ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். கதை ஆறு, முட்டாள் இளவரசனும் புத்திசாலி பெண்ணும், உய்கர் கதை. சித்திரம் வரைந்தவர் வி ஆதமோவா. கதைக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்துல ஒரு கான் மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு புதல்வன் இருந்தான். அவன் ரொம்ப முட்டாளா இருந்தான். கான் வயசானதும் அவனோட புதல்வனை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாரு. என்னோட மரணத்துக்கு அப்புறம் எப்படி இந்த முட்டாள் இளவரசன் இந்த நாட்டை ஆள போறானோ எனக்கு தெரியலையே. இவனுக்கு ஒரு புத்திசாலி பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாதான் அவளோட உதவியுடன் இந்த நாட்டை இவனால ஆட்சி செய்ய முடியும்னு நினைச்சாரு கான். ஒரு நாள் இளவரசனை அழைச்சு இப்படி சொன்னாரு. நீ கட்டாயம் வெளியூருக்கு பயணம் போகணும். பத்து வயது குட்டியையும் இருபது வயது ஓநாயையும் முப்பது வயதுள்ள குள்ள நரியையும் நாற்பது வயது சிறுத்தையையும் ஐம்பது வயது நாயையும் அறுபது வயது ஒட்டகத்தையும் கண்டுபிடிக்கணும். அவை எல்லாத்தையும் நீ கொண்டு வரலேனா இந்த நாட்டை உனக்கு நான் தரமாட்டேன். முட்டாள் இளைஞன் அங்கும் இங்கும் பயணம் செய்தான். சந்தை இருந்த இடத்திலெல்லாம் நின்று கூவினான். இங்க யாராவது எங்கேயாவது பத்து வயது குட்டி இருக்குதா? இருபது வயது ஓனாய் இருக்குதா? நாற்பது வயது சிறுத்தை இருக்குதா? எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. அவன் தெருவில் நடந்து போயிட்டு இருந்தப்ப ஒரு பெண் வெளியே வந்து அவன்கிட்ட பேசினான். இதையெல்லாம் கொண்டு வர உனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டா அவ. என்னோட அப்பா தான். உன்னோட அறிவு கூர்மையை சோதிக்கிறதுக்காக தான் உங்க அப்பா இதையெல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் விளக்கம் நான் சொல்றேன். குட்டினா ஆட்டுக்குட்டியை போல குதூகலமா ஓடி ஆடி விளையாடும் பத்து வயசு மனுஷ குழந்தை, இருபது வயதுல ஒரு இளைஞன், எப்போதும் பசியும் வேட்கையும் கொண்ட ஓநாய் மாதிரி இருப்பான். முப்பது வயதுல ஒரு மனிதன் குள்ள நரிய போல தந்திரசாலியா இருப்பான். நாற்பது வயதுல அவன் ஒரு சிறுத்தையை போல ரொம்ப பலத்தோட இருப்பான். ஐம்பது வயதுல தூக்கமின்றி ஒரு நாயை போல அவனோட செல்வங்கள் எல்லாம் ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருப்பான். அறுபது வயதுல பார்வை குறைபாடு வந்துடும். அப்போ ஒரு ஒட்டகத்தை நடத்தி செல்வதை போல மற்றவர்கள் அவனை நடத்தி செல்ல வேண்டி இருக்கிறது. இளவரசன் மகிழ்ச்சியோடு அரண்மனைக்கு திரும்பி சென்றான். இளம்பெண் கூறியதை அப்படியே அவனது தந்தையிடம் சொன்னான்.
உனக்கு இதெல்லாம் யார் சொன்னாங்க என்று கேட்டார் கான். நான் ஒரு இளம் பெண்ணை சந்திச்சேன், அவங்க தான் எனக்கு இதெல்லாம் சொன்னாங்க. ஓஹோ, அவள் மிகவும் அறிவுள்ளவள் அப்படின்னு நினைக்கிறேன். உனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் தான் மனைவியா அமையணும் என்று சொன்ன கான் அந்த பெண்ணையே இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தார். முட்டாள் இளவரசனும் புத்திசாலி பெண்ணும் வந்த இந்த கதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.